வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரை இருபத்தி ஆறு டிசம்பர் வட தமிழகத்தை நெருங்கி வந்த அந்த நன்கமைந்த தாழ்வு பகுதி வலுவிழந்து தாழ்வு பகுதியாகி மீண்டும் இன்று பாண்டிச்சேரிக்கு கிட்ட அது நகர்ந்து வருகிறது. வரக்கூடிய மணிக்கூறுகளில் அது மேலும் பாண்டிச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கடந்து உட்புற மாவட்டங்களை நோக்கி செல்லும். இது செல்லும் பொழுது முழுவதுமாக வலுவிழந்து அடுத்த ஒரு நாட்கள் உட்புற மாவட்டங்களை நோக்கி சென்று அங்கே மறைந்து விடும் அப்படின்னு, செயலிழந்து விடும் அப்படின்றது தான் இப்போ எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதன் காரணமாக வட தமிழகத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை பெரும்பாலும் உட்புற மாவட்டங்கள்லையும் தொடரும். அந்த மழை பெரும்பாலும் இன்று நாளை தொடரும். தென் தமிழகத்திலையும் இதனால் மழை வாய்ப்பு உண்டு. அடுத்த மழை நிகழ்வு கிழக்கு திசை காற்று வருகையின் காரணமாக முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய இரண்டு நாட்கள் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இருக்க போகிறது அப்படிங்கிறதான் நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்புறம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஐசோலேட்டட் பிளேசஸாக இருக்கும். அதுக்கப்புறமா முப்பது முப்பத்தி ஒன்று பரவலான மழை இருப்ப வாய்ப்பு. அதோடு வட தமிழகத்தை விட்டு இந்த வடகிழக்கு பருவமழை முற்றிலுமாக விலக வாய்ப்பு. அதற்கு பிறகு தென் தமிழகத்தில் தொடரும். தென் தமிழகத்தில் பிறகாக மழை வாய்ப்பு பொங்கல் வரலையும் சில வாய்ப்பு வித் இன்டர்வல் வித் கேப்போட இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்பு பற்றின அப்டேட் பொறுத்தவரையிலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம், மாயவரம் பகுதிகள், திருச்சிராப்பள்ளி, கரூர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், கொங்கு பகுதிகளில் கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள்லையும் இன்று பரவலாக மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். மீண்டும் ஒரு முறை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, அரியலூர், பெரம்பலூர், மாயவரம், திருச்சிராப்பள்ளி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், கரூர், கொங்கு மாவட்டங்களில் கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், நீலகிரி மற்றும் கொடைக்கானல் பகுதிகள், இந்த வால்பாறை ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழை இன்று பதிவாகும். மேலும் இந்த மழை நிகழ்வு நாளை தொடர இருப்பதனால நாளை வீடியோவை பாருங்கள். பெரும்பாலான அப்டேட்டோடு மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதே நேரத்தில் கடலோர ஆந்திர பகுதிகளும் பரவலாக மிதமானது முதல் கனமழை இருக்குது.
மைசூரு மற்றும் அஹ், கொங்கு ப கொடகு பகுதிகள் மற்றும் வயநாடு, வ- வடகேரள பகுதிகளிலையும் இடிமழைக்கு வாய்ப்புகள் இன்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் இன்றைய வானிலையின் சுருக்கம். மீண்டும் தெளிவான வானிலை அறிக்கையுடன் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.